வணக்கங்க. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா காந்தி ஷில்ப் பஜாருக்கு தான் வந்திருக்கோம். கைவினை பொருட்கள் மற்றும் கைத்தறி துணிகள் மற்றும் விற்பனை கண்காட்சி தாங்க நடக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். பிப்ரவரி பதினாலுல இருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் இங்கே எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. இது எங்கன்னா கலாக்ஷேத்ரா திருவான்மியூர் சிஇஆர்சி கிரவுண்டில் தான் நடக்குது. நிறைய கலை ஸ்டால்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எல்லாமே ரொம்ப விலை ரொம்ப கம்மியாக மலிவாக போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். டெய்லி கலை நிகழ்ச்சிகளும் இங்கே நடந்துட்டு இருக்குங்க.
இப்போ நம்ம உள்ளே போகலாங்க. இது வந்து பூம்புகார் மற்றும் இந்தியன் ஹேண்டிகிராஃப்ட்டு தேசிய அளவிலான காந்தி ஷில்ப் பஜார் கைவினை பொருட்கள் மற்றும் கைத்தறி துணிகள் கண்காட்சி மற்றும் விற்பனை தான் நடக்குதுங்க. இது என்னைக்குன்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி மூணு பிப்ரவரி வரைக்கும் இருக்குங்க. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. இந்த என் இதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் ஃப்ரீ, பார்க்கிங்கும் ஃப்ரீங்க. ஃபஸ்ட்டு நம்ம போன உடனே இந்த மாதிரி சுவாமி சிலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சிலைகள் எல்லாமே கூட வச்சுருக்காங்க சேல்ஸுக்கு. இது வந்து பூம்புகார் நிறுவனம் தான் இந்த ஷாப்பை வச்சுருக்காங்க. அழகழகான விளக்குகள், பித்தளை விளக்குகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான விளக்குகள் எல்லாமே வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பூம்புகாரை பற்றி, அந்த ஷாப்பை பற்றி. ஸோ அந்த ஷாப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஷாப்பில் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் பூம்புகார் வந்து எல்ஐசி பில்டிங் ஆப்போசிட்டில் இருக்குது, நீங்கள் அங்கே கூட போய் விசிட் பண்ணலாம்.
எனக்கு ரொம்ப பிடித்தமான தட்சிணாமூர்த்தி நான்கு சீடர்களோடு இருக்காங்க. பஞ்சலோக சிறை, கல்லால மரத்துக்கு கீழே தவம் பண்ணுற மாதிரி தியானம் பண்ணுற மாதிரியும் நாலு சீடர்களோடு இருக்கார். ரொம்ப அற்புதமான சிலை. பஞ்சலோக சிலைகள் எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. பித்தளை சிலைகள் எல்லாமே கூட இங்கே வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து ஓரளவுக்கு வச்சுருக்காங்க. அவங்க ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேயும் போய் விசிட் பண்ணுங்கள். எல்ஐசி பில்டிங் ஆப்போசிட்டில் தான் இருக்குது, மவுண்ட் ரோட்டில். கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே கூட இங்கே இருக்குங்க. நிறைய சிலைகள் எல்லாமே, நடராஜர் சிலையெல்லாம் அவ்வளோ அம்சமாக இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ இது பார்த்திங்கன்னா யாழி, யாழின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த எண்ணமே அழிஞ்சு போச்சு. ஸோ அந்த யாழியை அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அழகாக உட்டு உட்டு கார்விங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு யாழியை இப்படி பார்க்கும்பொழுது பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இப்படி தாங்க அந்த இடத்துல இருக்க ஒவ்வொரு ஷாப்புமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. வெளியில் இப்படி தான் என்ட்ரன்ஸில் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு குத்து விளக்கு டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய நடராஜர், அதுக்கப்புறமா நிறைய உருளியில் பூ போட்டு வச்சு இந்த அடுக்கு விளக்கு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது அந்த அடுக்கு விளக்கு. இது வந்து நடராஜர், நடராஜர் பெரிய சிலைங்க, ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே உள்ளே போகிறதுக்கு நிறைய இங்கே என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்குது, பாட்ரி, அப்புறம் இமிட்டேஷன் ஜுவல்லரி, அப்புறம் நிறைய ஹேண்ட்மேட் எம்ப்ராய்டரி சாரீஸு, குர்தாஸ் இதெல்லாமே இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஷாப்புக்குள்ளே போகலாங்க.
இந்த மாதிரி அக்ரிலிக் யார்ன்ஸ் வச்சுட்டு த்ரீ டி மாடல்ஸில் இந்த மாதிரி பண்ணுறது, இந்த ஆர்ட்டுக்கு பேர் வந்து அமிகுருமின்னு சொல்லுவாங்க.
என்ன பேருங்க?
அமிகுருமி.
ஓகே.
இது வந்து யூஸ்வலாக நம்ம க்ரோஷே பண்ணுற சேம் டைப் ஆஃப் ஸ்டிச்சு தான். பட் இது த்ரீ டி மாடல்ஸில் பண்ணும்போது இது அமிகுருமின்னு சொல்லுவாங்க. ஈச் ப்ராடக்ட் வந்து ஒன்று ஒன்று பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கும். லைக் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் எடுக்குதுன்னா டேக் ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் டே எடுத்துக்கும் பண்ணுறது.
ஆஃப் டே எடுக்கும். Okay ma'am.
Completely handmade product தான் இது. எதுவும் மெஷின் வச்சு எதுவும் பண்ணுறது கிடையாது.
எல்லாமே ஹேண்ட்மேடு தான்.
ஹேண்ட்மேட் தான். இந்த மாதிரி ஹுக்கு வச்சு நம்ம ஹுக் பண்ணி ஹுக் பண்ணி பண்ணுறது தான்.
ஓகே மேம். ஓ
இதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸஸ், ஈவன் ஜம்போ சைஸஸில் கூட பண்ணலாம்.
பண்ணு. ஓகே ஓகே மேம். பாருங்க எவ்வளோ அழகழகான டாகு பப்பி பாருங்க, கலர் கலராக ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ பப்பி. இது என்னோட இன்ஸ்டா பேஜ்.
அவங்களோட இன்ஸ்டா பேஜுங்க இது, ஹேண்ட்மேட் ஹாப்பினஸ் பை வர்ஷினி. நல்லா இருக்கு.
கஸ்டமைஸ் ஆர்டர்ஸ் கூட பண்ணி தருவோம்.
ஓ சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து இங்கே பாருங்க, யானை தானே, கொஞ்சம் எடுத்துக்கிறோம், எடுத்து பார்க்குறோம்.
ஆமாம். ஆ okay.
இங்கே பாருங்க யானை பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. பட் உள்ள நூல் மாதிரி இருக்கு, ஆனால் உள்ளன் கிடையாதுங்க, கொஞ்சம் பெருசா இருக்கு. இது என்ன பேர் சொன்னீங்க?
Acrylic yarn. Acrylic
Acrylic yarn. Acrylic யான்ல பண்ற ஒரு இதுதான். வாஷபிள்.
Washable, machine washable.
ஓ மிஷின்லேயே போட்டு வாஷ் பண்ணலாம்.
அதே மாதிரி ஆ மெஷின் வாஷ் பண்ணலாம். அது மாதிரி நம்ம நார்மல் சாஃப்ட் டாய்ஸில் ஸ்டிச்சஸ் பிரிஞ்சு வர மாதிரி இது பிரிஞ்சு வராது.
ஓ
அப்படியே இருக்கும், இன்டாக்டாக இருக்கும், ரொம்ப நாள் லாங் டியூரபிள்.
Okay okay. என்ன ரேட் வருது மேடம் இது?
இந்த மாதிரி பீஸ் ஃபோர் ஃபிஃப்டி வரும்.
இது ஃபோர் ஃபிஃப்டி. Okay okay.
பெரிய பீசஸ் இந்த மாதிரி சைஸஸ்லாம் thousand nine hundred eight fifty அந்த மாதிரி சைஸ்க்கு தகுந்த மாதிரி prices.
Oh okay ma'am. Okay ma'am, சூப்பராக இருக்குது எல்லாமே.
Thank you.
அழகழகாக இருக்குங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாருங்க. இது பேர் என்ன? இது
Stingray stingray திருக்க மீன்னு சொல்லுவாங்க.
ஓ மீன்.
ஆ,
மீன் அழகான மீன் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப அழகழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஹேண்ட்மேடு தான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்க. இது பாருங்க, ஓ சூப்பராக இருக்கு. பார்க்கறதுக்கு உள்ளன் மாதிரியே இருக்கு, ஆனால் உள்ளன்ல கொஞ்சம் பெருசாக இருக்கு. ஆக்ரியன் சொல்,
அக்ரலிக் அக்ரலிக் யான்
ஆக்ரிலிக் யான். ஓகே. இது யானையா? என்னது இது?
ஹிப்போபொட்டமஸ் மினி யானை
ஹிப்போபோட்டமஸ். ஓ நீர் யானை, ஹிப்போபோட்டமஸ் இது. ஓகே.
கோழி
கோழி, கோழி நல்லா இருக்கு பாருங்க. அழகா கோழி, கலர் கலரான கோழி, சூப்பராக இருக்கு. மேலெல்லாம் கூட க்யூட்டா இருக்கு. இது ஃப்ராக், ஃப்ராக் பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஃப்ராக்
நல்லா வெயிட்டா இருக்கு இந்த ஃப்ராகு.
சைஸ் அது நான் பெருசாக இருக்கு.
உள்ள எதுவுமே கிடையாதுல்ல,
உள்ளுக்குள்ள fibre filling cotton
cotton fill பண்ணிருக்கீங்க. ஓ அதனால எல்லாத்துலயுமே அப்போ ஃபில் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
Okay ma'am, okay ma'am. அதான் வெயிட்டா இருக்கு. வாஷ் பண்றதால ஒன்றும் ஆகாது அது எல்லாமே.
ஒன்றும் ஆகாது, அப்படியே தான் இருக்கும்.
இங்க பாருங்க, இங்க இருக்கிறது ஃபுல்லாவே டேபிள் மேட்டு தான். அதுலயே சின்ன சின்னதா பாருங்க, சின்னதா தானே.
இல்லை, சோஃபா கவரு, பெட்ஷீட்டு, குஷன் கவரு எல்லா ஐட்டமும் உண்டு.
ஓ
எப்படி செட் இது? ஐ மீன் சிக்ஸ் பீசஸ் இருக்குமா இல்லை த்ரீ?
இது டென் பீஸு. இது பேக்கு, இது சீட்டு.
அது மேல இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே பட்டச்சித்ரா ஆர்ட்டுங்க. அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம், அதுதான்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தாங்க. ஃப்ளவர் வேஸு. ஆக்சுவலாக உங்களோட ஃப்ளவர் வேஸில் இந்த மாதிரி அழகழகான ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தத்ரூபமாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லா கலர்லேயுமே இங்கே இருக்குங்க.
சேர் சேர். இது என்ன கிளிப்பா? கிளிப்பு இது. ஓ ஓ குழந்தைங்க சொப்பு சாமா, குட்டி பாப்பா இது பண்றது பாருங்க. கிளிப்பு எல்லாமே மூங்கில், மூங்கில்ல பாருங்களேன் எவ்வளவு அழகா கிளிப் இருக்கு. எவ்வளவு அழகழகான கிளிப்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. பேங்கிள்ஸ், அழகான இதெல்லாம் பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கு. ட்ரேஸ் இருக்கு. இங்க பாருங்க, டைட்டா இருக்கு. இங்க பாருங்க விசிறி.
விசிறி அந்த காலத்தை வச்சுப்போம். இப்பெல்லாம் யாரும் விசிறி யூஸ் பண்றதில்ல. இதெல்லாம் பின் பழசெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ட்ரேஸ், இதெல்லாமே ட்ரேஸ். இது ஃப்ரூட் பேஸ்கெட்ஸ் எல்லாமே இருக்கு.
இங்கே அழகழகான கிளச்சஸ் எல்லாமே இருக்குங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, அப்படியே ஜொலிக்குதுங்க ஃபுல்லாக கிளச்சஸ்ஸு, குட்டி குட்டி ஹேண்ட் பேகு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்குங்க. இப்போ நீங்கள் திருவான்மியூர் சிஇஆர்சி எக்ஸிபிஷனுக்கு வந்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஒன்று சொல்லிடுறேன். அதாவது ஆர்ட் மெட்டல் ஒர்க்கு அது அந்த மாதிரி இருக்குது. பெயிண்டிங்கில் பல தரப்பட்ட பெயிண்டிங்ஸ் எல்லாமே இருக்குங்க. நம்ம பார்க்காத நிறைய பெயிண்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. எப்போவுமே இங்கே எக்ஸிபிஷன் நடக்கும். பட் இந்த வாட்டி ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா பண்ணியிருக்கிறது வந்து பூம்புகார் நிறுவனம் இதை பண்ணியிருக்கிறதால இன்னுமே ரொம்ப மெனக்கெடல் பண்ணி ரொம்ப அழகழகான ஸ்டால்ஸ் எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. பேப்பர் மெஷ் ப்ராடக்ட்ஸு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது பாருங்கள், கேக்கு, குட்டியாக கேக் இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே கேண்டில் தான். ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு அது பார்த்திங்கன்னா லட்டு, அந்த இது சந்திரகலா அதெல்லாம் மாதிரி, அதே மாதிரி காஃபியில் பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இது எல்லாமே பார்த்திங்கன்னா கேண்டில்ஸ் தான். இங்கே ஹேண்ட் எம்ப்ராய்டரி, கோகோனட் ஷெல்ஸுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டாலு ஒவ்வொரு ஸ்டாலுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இமிட்டேஷன் ஜுவல்லரிக்குன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே எடுக்கல, ஒரு சிலதை எடுத்திருக்கேன். அதை மட்டும் தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். Jute bags, beads, craft, leather products சொல்லிட்டு இருக்குது. அதே மாதிரி டெய்லி உங்களுக்கு ஆறு மணிக்கு வந்து நிறைய இதெல்லாமே கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. மங்கள இசை, பறையாட்டம். நான் போன அன்னைக்கு வந்து பரதநாட்டியம் தான் நடந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தார தப்பற்ற ஒவ்வொரு நாளும் ஆறு மணிக்கு கிராமிய நாட்டுப்புற பாடல்கள், வயலின், உரிமை மேளம், பறை இசை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே நடந்துட்டுருக்குங்க. இந்த எக்ஸிபிஷன் ஃப்ரீ தாங்க. பிப்ரவரி பதினாலுலேருந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. அழகழகான ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கு நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட்ற மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. நிறைய யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வாட்டி நிறைய போட்டிருக்காங்க. நிச்சயமாக வந்து பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பானை செய்கிறத, அதாவது ஒரு பானை செய்கிற பானை இல்லை, என்ன சொல்லுவாங்க, ஃப்ளவர் வேஸ் தான். ஆக்சுவலாக ஒரு பானை செய்ய போகிறேன்னு சொன்னார். அப்புறமா வேண்டாம், பானை வேண்டாம், எனக்கு ஃப்ள ஃப்ளவர் வேஸ் மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எவ்வளோ அழகாக பானை பண்ணுறாங்க பாருங்கள். லைவாக நான் இன்றைக்கி தான் பானை செய்கிறத பார்க்குறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப ஈஸியாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது பானை செய்கிறது. கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது ஒம்பது நிமிஷத்தில் இந்த ஃப்ளவர் வேஸ் பண்ணி கொடுத்தாரு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவர் பண்ணுறாரு பாருங்கள்.
நான் அதாவது எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸி மாதிரி தான் தெரியுது. நான் கையை வச்சு பண்ணேன், அப்போ வந்து அது வந்து கொஞ்சம் தப்பு தப்பாக வருது. பட் அவங்க கை வச்சாங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸுன்றதால அதை அழகாக பண்ணிடுறாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டா. கரெக்டாக நைன் மினிட்ஸ் தான் ஆச்சு இதை பண்ணி முடிக்கிறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அழகாக நமக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டுறாங்க. ஸோ நீங்கள் இந்த திருவான்மியூர் வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு சார்ஜும் பண்ணலை. சில இடத்துல இதெல்லாம் பண்ணுறதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க, இங்கே சார்ஜ்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம். அழகான ஒரு ஃப்ளவர் வேஸு ஒரு சீக்கிரமாகவே வந்துடுச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணார். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருந்தது. இதை கற்றுக்கிறதுக்கு ஒன் மந்த்தில் நம்ம நல்லாவே கற்றுக்க முடியும். பானை செய்கிறது, இந்த மாதிரி ஃப்ளவர் வேஸ் செய்கிறது ஒன் மந்த்து போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இந்த டெமான்ஸ்ட்ரேஷனை பாருங்கள். இப்போ பண்ணி முடிச்சிட்டாரு. இதை வந்து சுடுமண் போட்டு, அதாவது சுடுவாங்களாம். சுட்ட பிறகு அதை பெயிண்ட்லாம் பண்ணி இது ஒரு அழகான ஃப்ளவர் வேஸாக மாறிடுங்க. எவ்வளோ அழகான ஒரு கைத்தொழில், அழகான ஒரு கைத்தொழில், நமது தொழில், நம்ம பாரம்பரிய தொழில். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ சீக்கிரத்தில் எவ்வளோ அழகான ஒரு ஃப்ளவர் வேஸ் வந்துடுச்சு பாருங்கள். அகல் பண்ணார், குட்டி குட்டி பானை பண்ணார். நான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஃப்ளவர் வேஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக பானை தான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருந்தார். நான் தான் ஃப்ளவர் வேஸ் கேட்டேன், அதனால் பண்ணியிருந்தார். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தன் தாஞ்சூர் பெயிண்டிங் தான். தஞ்சாவூர் ஓவியம்னா அதுக்கு மகத்துவம் ரொம்பவே அதிகம்தான். இந்த தஞ்சாவூர் ஓவியத்தெல்லாம் இந்த பொண்ணு தான் பண்ணியிருக்கா. இங்கே இருக்க ஓவியங்கள் ஃபுல்லாகவே அந்த பொண்ணு தான் பெயிண்ட் பண்ணியிருக்கா. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தையும் மஸ்ட் விசிட் பண்ணுங்கள். நிறைய ஓவியங்கள் எல்லாமே இவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பொண்ணு தான் கட கட கடன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதையும் பாருங்கள், ஒரு அழகாக பண்ணுறா அந்த பொண்ணு. ஸோ இந்த மாதிரி தாங்க எக்ஸிபிஷன் வந்து பயங்கரமாக இருந்துச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய நிறைய ஸ்டால் இருந்ததால் ஒரே பதிவாக போட முடியல. நெக்ஸ்ட் பதிவில் இன்னும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இந்த காந்தி சில்க் பஸாரை நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.